நம்ம நம்பிக்கைய சந்தேகப்பட்டாதான் புதுசா யோசிக்க முடியும். சந்தேகப்படுறது மூளைக்கு கஷ்டம், ஏன்னா அதுக்கு நிறைய எனர்ஜி தேவை. ஆனா சந்தேகப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி புதுசா ஒரு விஷயம் புரிஞ்சு அதை பரிசோதனை செஞ்சு பார்த்தாதான் படைப்பாற்றல் கிடைக்கும். நம்ம கண்கள் பாக்குற நிறங்கள், வடிவங்கள் எல்லாமே உண்மை கிடையாது. வெளியில இருக்கிறது வெறும் அலைகள் தான். நம்ம மூளை நம்மள உயிரோட வச்சுக்கிறதுக்காக நமக்கு புரியற மாதிரி ஒரு கதையை உருவாக்கி காட்டுது. உதாரணத்துக்கு, ஒரு நிழல் விழுந்தா அந்த இடம் கருப்பா தெரியும்னு மூளைக்கு தெரியும். அதனால நிழல் இல்லாத இடத்துலயும் நிழல் இருக்கிற மாதிரி தெரிஞ்சா அங்க இருக்கிற கலரை மூளை மாத்தி காட்டுமா. இது ஆப்டிக்கல் இல்யூஷன். அதாவது நம்ம பாக்குறது எல்லாமே நம்ம உயிர் பிழைக்க மூளை சொல்ற கதை தான். கடந்த காலம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறோம். ஆனா அது நம்ம மூளைக்குள்ள ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி பதிஞ்சிருக்கு. கடந்த காலத்துல நம்ம செஞ்ச ஒரு விஷயம் நம்மள காப்பாத்துச்சுன்னா மூளை அதையே திரும்ப திரும்ப செய்ய சொல்லும். ஒரு சின்ன உதாரணம், திருடி தப்பிச்சிட்டா மூளைக்கு அது தப்புன்னு தோணாது, லாபம்னு தான் தோணும். அதனாலதான் பழக்க வழக்கங்களை மாத்துறது கஷ்டமா இருக்கு. புதுசா கத்துக்கிறது ஈஸி, ஆனா ஏற்கனவே கத்துக்கிட்டதா மறக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பழைய நம்பிக்கைகள் தான் நம்மள இவ்ளோ நாள் காப்பாத்திருக்குன்னு மூளை நம்புது. அதை மாத்தணும்னா மூளைக்கு புதுசா ஒரு எவிடன்ஸ் கொடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இடத்த மாத்தணும், புது மனிதர்களை சந்திக்கணும், உடல் மொழிய மாத்தணும், கேக்குற கேள்விகளை மாத்தணும். நம்ம மூளை டக்குன்னு ஒரு முன்முடிவு எடுக்கும். அதை அப்படியே நம்பாம இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். நம்ம என்ன நினைக்கிறோன்னு கவனிங்க, அது உண்மையானு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. கிடைச்ச தகவலை வச்சு பழைய நம்பிக்கைய மாத்தலாமான்னு யோசிங்க. நம்ம நம்பிக்கைய சந்தேகப்பட்டாதான் புதுசா யோசிக்க முடியும். நம்ம நம்பிக்கைகள் பலவும் நம்மள சுத்தி இருக்கிற கூட்டத்தோட நம்பிக்கை தான். கூட்டத்திலிருந்து மாறுபட்டு சிந்திக்கிறது கஷ்டம்தான். ஆனா அதுக்கு மூணு விஷயம் கத்துக்கணும். பதில விட கேள்விதான் முக்கியம். மனப்பாடம் பண்றதை விட பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். எல்லாத்தையும் அந்த சூழலோட ஒப்பிட்டு பார்க்கணும். வாழ்க்கைக்கு அர்த்தம்னு ஒண்ணு தனியா இல்ல, நம்ம வாழ்ற விதம்தான் அதுக்கு அர்த்தம் கொடுக்குது. மாறுபட்டு சிந்திச்சு தைரியமா கேள்விகள் கேட்டா வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும்.